எங்களோட வீடு குடிகளுக்கு ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டுன்னு சொல்லலாம். வேணும்னு சொன்னால் பாருங்க, அவர்கிட்ட என்ன உங்களுக்கு தெரியும். ஹெல்மெட்டோட வந்து நிற்கிறார்.
ஹெல்மெட் கலட்டுவோம். புது ஹெல்மெட்டோட வந்திருக்கீங்களே.
ம்
சரி, அவர் இப்போ உங்களை பொறுப்பு தந்துட்டு போகிறார்.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கோம்.
ஆ, நாங்கள் நல்லா இருக்கோம்.
நீங்கள்? ம் அவன்
இப்போ ஆலங்கதியால் வந்திருக்குது.
பாருங்க, மாங்குளத்து பையன்.
ஓமன்றேன் என்ன
பார்த்த உருவமா பூவாடை வீசி வர.
Welcome to jolly vlog. நான் உங்கள் சேர வேண்டிய எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்கள்கிட்ட புது வீட்டை தான் நிற்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இன்றைய தினம் எல்லாருமே சரியான பிஸி. அதாவது வந்து இன்றைக்கு என்னென்னு சொன்னால் இப்போ வீடெல்லாம் கழுவி இப்போ குண்டு தோசை தான், அப்புறம் மூத்தக்கா அப்படி எல்லாருமே வந்து நின்று நேரமே எப்படி போகிறேன்னு தெரியாமல் வேலை நடந்தோன்னு இருக்குது. அப்படியா இருக்குது. எங்கள் ரஜீவ் அண்ணமே நேற்றைய தினமே கால் பண்ணிட்டார். ஆனாலும் வந்து இந்த டைம் நாங்கள் சற்றும் எதிர்பார்க்கல. பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே வந்து என்ன சொல்கிறேன்னா எங்களுக்கு அதாவது வந்து எங்களோட வீடு குடிகளுக்கு ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டுன்னு சொல்லலாம். வேணும்னு சொன்னால் பாருங்க, அவர்கிட்ட என்ன உங்களுக்கு தெரியும்னு. அப்படி இருக்கும்போது இன்றைய தினம் ஒன்பதாம் தேதி என்ன ஒன்பதாம் தேதியே இங்கே வந்து நின்று அது மட்டும் இல்லாமல் எங்களோட குடிகளெல்லாம் முடித்து அதுக்கப்புறமா தான் போகிறேன்னு சொல்லி நேற்றைய தினம் சொல்லியிருந்தேன். சொன்னதுக்கு அமைய வந்து நாங்கள் இங்கே நின்றோம். பார்த்தீங்கன்னா சரி ஓகே நாங்கள் உங்களோட இடத்துக்கிட்ட வந்துட்டோமேன்னு சொல்லி ஒரு கோல் எடுத்திருந்தார். அப்படியே தான் சொல்லி போட்டு பார்த்தா ரஜீஃபனை ஒரு அண்ணா ஏற்றி கொண்டு வரேன்னு சொல்லியிருந்தேன். இப்போ நாங்கள் வந்து ரஜீஃபனை வருகைக்காக தான் விளாண்டு எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் அப்போ கூட்டிகிட்டு வர அண்ணா வந்து ஒரு புது அண்ணா தான். அப்போ அவருக்கு வந்து ஒரு சரியான அட்ரஸ் சொல்லணுன்றதுக்காக இப்போ நாங்கள் போயிட்டு வெயிட் பண்ணி யாரை கூட்டிகிட்டு வர என்னமேன்னு சொல்லி கழிச்சிட்டு அப்புறமா வந்து ரஜீஃபனை எங்களோட புது வீடெலாம் இப்போ சந்திச்சுட்டு அவனோட ஒரு சின்ன ஒரு கலந்துரையாடல். அதாவது நாங்கள் இப்போ எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் இப்போ நாங்கள் வந்து என்ன சொன்னால் எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமாக இருக்கும். அட என்ன சொல்கிற இப்போ குடிகளுக்காக ரஜீவன் வந்து இப்போ எங்களோட வீட்டை எப்படி அட்வான்ஸாக வந்து நின்று ஒரு செலிப்ரேட்டில் கலந்து கொள்கிறான்னு சொல்லிக்க இப்போ எனக்கு மட்டுமில்லை அதை பார்க்குற எல்லா அன்புள்ளங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆகவே நாங்கள் இப்போ எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அவரோட ஒரு சின்ன கலந்துரையாடலையும் வந்து கண்டிப்பாக உங்களோடையும் இன்றைய தினம் பகிர்ந்து கொள்வோம். இப்போ வந்து வந்து கொண்டிருக்கிறார். இப்போ நான் சுவாஸ் தான் அவரை கூட்டிகிட்டு வைப்பேன். ஓகே, அதையும் பார்க்கலாம்.
ஹெல்மெட்
ம்
ஆ ஹெல்மெட்டை கலட்டுவோம்.
ஹெல்மெட்டோட வந்து நிற்கிறார்.
புது ஹெல்மெட்டோட வந்திருக்கீங்களே.
ஆ
ம்
சரி, அவர் இப்போ உங்களை பொறுப்பு தந்துட்டு போகிறார்.
ம் ஓ
சந்தோஷம். இப்போ முதல் ஆளாக வந்துட்டீங்களே. எத்தனை நாளைக்கு முதல்? டென் நாளைக்கு முதல்
ரெண்டு நாளைக்கு முன்னமா வந்தேன்னு சொன்னா ரஜீவன் தான்.
இருக்கிறீங்க. ரைட். இப்போ நான் வீடு கழுவி கொண்டு இருக்கிறேன்.
பார்த்தீங்களா?
ஆ சரி, பிரச்சனை இல்லை.
சரியா?
ஆ
வாங்க.
டயர்ட் ஆகிட்டு தம்பி.
சரிதானே?
சரியா?
இப்போ பார்த்துருப்பீங்கள். வேறு நாங்கள் இப்போ நிறைய எங்கள் வீடியோக்களால் பதிவு பண்ணியிருக்கிறோம். ரஜீவன் சௌரமாக தான் இருக்கிற சௌரமாக சௌரமாயிட்ட நாங்கள்.
ம்
ஏன்றால் ஆரம்பத்தில் இவரை நாங்கள் பழகிறதுக்கு முன்னாலே எனக்கு கால் பண்ணி என்னை கூப்பிட்டு இப்போ தன்னுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் சொல்லி ஓரளவுக்கு இவருடைய பிரச்சனைகளை நிவர்த்தி செய்திருக்கிறோம். இப்போ இன்னும் இவருக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இப்போ என்றாலும் நானே கதைக்கிறேன் போல இருக்கு.
இல்லையா?
உங்களை விட நீங்கள் ஏங்க இப்போ
சரியா. அப்போ நான் குடிபோல் சொன்ன போது அண்ணா நான் முதல் ஆளே வந்துடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே மாதிரி அவர் வந்திருக்கிறார். நாங்கள் குடிபோல் முடிஞ்சு பிறகு நாங்கள் தான் கொண்டு அவரை விடுவோம்.
ம்
அப்போ நேற்றைய தினம் ஃபோன் பண்ணதுக்கு அவர் பெரிய சந்தோஷப்பட்டுட்டு இன்றைக்கு வந்திருக்கிறார். என்ன சரி வாங்க.
ம்
வெயில் கொஞ்சம் மிஞ்ச சரியா?
ம் எல்லா எல்லா இடமும்
பிரச்சனை இல்லையோ? ஆ
அதுதான் எல்லா இடம் வெயில் தானே.
தண்ணியில் கருவாடா போயிருக்கிறோம்.
ரைட்டா.
ம்
சரி, உள்ளுக்கு தேவையில்லை.
உங்களுக்கு தேவையில்லை. வீடு கழுவினா நாங்கள் இப்படி அங்கே போயிருப்போமா? ரைட், என்ன போயிருப்போம். வாங்க.
களைச்சிட்டார் மாதிரி என்ன சாப்பிட்டீரா?
சாப்பிடுங்க. என்ன சாப்பிட்றீங்க?
ஆ
பை
பாய் அம்மா
ரைட். அப்போ கடையில எல்லாம் வந்து சாப்பிட்டு தான் வந்துருக்கு.
உங்களுக்கு மூன்று நாளாக கடைச்சா அவ்வளோ.
ஏன் பேருதுங்க அப்படி பேக்கு கிளம்பி.
இதில் பேக் கலட்டி தாங்க.
இந்தாங்கோ இந்தாங்க.
ரைட் ரைட் ஓகே.
ம் இதெல்லாம்
இப்போ வைக்க ஒரு இடமும் இல்லை. எல்லாம் நாங்கள் அங்கே
ஆ சரி.
கழுவி கொண்டிருக்கிறோம்.
வீட்டுக்கு கொண்டு போயிட்டோம். அடுத்து வீடு கழுவி கொண்டிருக்கோம்.
ம்
இருங்கோ, நான் கொஞ்சம் வீடு கழுவிட்டு வரட்டா?
ஆ சரி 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 சரி.
அக்காவோட காய்ச்சல் இருக்கீங்களா?
ஓகே ஓகே ஓகே.
ம் தம்பிக்கு ஸ்ட்ராங்காக டீ போட்டு கொண்டு வரேன், என்ன குடிப்பேன்.
ரைட்டா சரி.
ஏன் பரவாயில்லை.
இப்போ சூடாக குடிக்கலாம், கொஞ்சம் குடிக்கலாம்.
ஆ செல்ல குடிக்கலாமே.
இல்லை எந்த கூட்டாளி ம்
மோட்டார் சைக்கிளை விட்டு போனாரு உன்னை கூட்டாளியோ? அவர் இப்போ உங்களை எங்கே இருந்து ஏற்றிட்டு வரார்?
ம் வீட்டை.
ஆ உங்களோட வீட்டே இருந்தோமா உங்களை தேர்ந்து ஏற்றி கொண்டு வர்றாரு.
ம்
ஆ அதான் அண்ணா இப்போ சொன்னேன். சரி தான் இப்போ உங்கள்கிட்ட கொண்டு பொறுப்பேற்றுட்டேன், பொறுப்பேற்று கொண்டு போங்கன்னு சொல்லி சொன்னார். அப்போ அதுதான்.
நான் சொன்னேன் டவுனில் ஆட்டோ பிடிச்சி போகலாம், பிரச்சனை இல்லையா? இல்லை நான் தனியாக கொடுத்துட்டு தான் போகணும்.
ம் ஆ பார்த்தீங்க, உண்மைதான், சரியான கதை தான் சொல்லி இப்போ எங்கள்கிட்டயும் வந்து பொறுப்பேற்று தந்துட்டு போகிறார் அண்ணா.
நான்
அப்போ தான் நான் உடனே இப்படி சுவாசனை எங்கள் வீட்டில் கதைச்சது.
ம்
ம் சந்தோஷம் என்ன நேரடியாக பாரு எத்தனை உழவுகள் இருந்து இப்போ அட்வான்ஸாக ரெண்டு நாளைக்கு முன்னே மேல் வந்துட்டுது என்ன. ம் பிரச்சனை இல்லை, நிற்கலாம். இனிமேல் எங்களுக்கு எல்லாம் சந்தோஷம் தானே என்ன.
சரி, இப்போ வீடியோ எடுக்கல தானே?
என்னண்டு அதெல்லாம் எடுத்த வண்ணம் தான் இருக்கிறோம்.
வீடியோ எடுக்கல தானே இப்போ? ஆமாம், என்ன கதைகளா?
ஆமாம். இப்போ நான் உண்மையாக சுவாசோட வெளியில் ஒரு அலுவலா போவேன் இருந்தான். அப்போ அண்ணா தான் சொன்னார், ரஜீவன் ரொம்ப டயர்டாக இருக்குது, போய் ஸ்ட்ராங்காக டீயை எல்லாம் போட்டு கொடுத்துட்டு அப்புறம் இங்காலயம் வந்து எல்லாம் வீடு கழுவி கொண்டு தானே, அவைக்கு டீயை கொடுக்காம இப்போ நீங்கள் ஓட ஓடி வாருங்கள் என்று சொல்லி சொன்னார். சரியன்னு நானும் யோசிச்சு பார்த்தேன், நியாயமாக தெரிஞ்சுது. சரி என்ன தான் நின்று இப்போ போய் டீ போட்டு கொண்டு வந்தாச்சு. எட்டு பேர் நிற்கிறோம், எல்லாருக்குமா டீ போட்டாச்சு. இதில் வந்து முதல் டீ ரஜீவன் தான். ஏன்னா உன்னோட ஃபேவரட் ஃபேன்ஸ் வந்து ஒன்று இருக்காரு அடுத்த
இல்லை
ம்
சுக்கு.
ம்
ஓ சுக்கு
சொன்னான் டியூஷனை பற்றி டியூஷனை பற்றி
வாங்க வாங்க, இங்க பேர் அங்க ஸ்பெஷல் கெஸ்ட் ஒரு ஆள் வந்திருக்கிறார்.
சுக்குவை கேட்டுன்னு இருக்கிறார்.
பார்த்த ஞாபகம் இருக்குதா?
சுக்கு சுக்கு
குரல் கொடு.
ஏன்னா உனக்கு என்ன கண் தெரியாத குரல் கொடுக்குறது.
ஆஹா சுக்கு அண்ணா கை கொடுங்க. வாங்க வாங்க ரஜீவன் அண்ணா.
தம்பி வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கோம்.
ஆ ரைட்,
நீங்க?
ம்
நாங்கள் நல்லா இருக்கிறோம்.
ம் பாத்தியா சித்தின குடிப்பிறலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னமே வந்த ஸ்பெஷல் கெஸ்ட்டுன்னு சொன்னால் வேறு தானே. என்ன சுக்கு என்ன?
ம்
ம் சூப்பர். ஒரு டீயை குடிச்சு நீங்கள் ரெஸ்ட் எடுங்க.
ஆ ம்
ரஜீவன் குடிங்க. என்னங்க? ம் இங்கே கப்பில் குடிச்சிட்டு யா இதில் இதில் கை கொடு.
ஓ ம் பார்த்துட்டு
ம் சுக்கு குடிங்கோ. இதில் அண்ணாவோட இந்த ஒரு டீ டைமு. ரஜீவன் குடிச்சு பார்த்து அக்கா போட்ட டீ எப்படிங்கன்னு சொல்லும்.
ஓ எப்படியுமே சரி இருக்கு, சரியா இருக்காது. போயிட்டோம்.
ஆ
எப்படியும் நீங்கள் குடிங்க.
குடிக்கலையா?
சுடு சுடு.
ஆ கீழே மேசையில் உட்கா வச்சுக்கோக்கா.
அதான் எண்டில் இருக்கிற ஹோம் எல்லாத்தையும் காட்டி விட்டேன்.
மகன் வேலைன்னு வந்துட்டா வெள்ளக்கா டீ அப்போ இப்படி வேத்த டீயை குடிச்சிட்டு ம் உங்களுக்கு வரலாமோ இல்லை வலிக்கிட்டாங்களா போதும்.
ம்
எப்படி இருக்கு டீ?
நல்லா நல்லா என்ன செய்கிறேன் நீ?
நல்லாவே இல்லை. என்ன இப்போ நான் வரக்கு முன்னே அதிசயம் நடந்தெல்லாம் சொல்லிக்கோணுண்டா.
ஒன்றுமில்லை.
சொல்லட்டே.
ஆ
என்ன நடந்த?
என்ன நடந்தது?
என்ன நடந்த?
என்ன நடந்தது?
என்ன நடந்து
ஒண்ணு நடக்கல.
என்ன நடந்த?
பக்கேக்கும் புல்கையோட இருக்கேன். அதாவது வந்து இவன் வீட்டை போய்தான் இப்போ நான் டீ போடுறதுக்கு முன்னே ரஜீவனுக்குரிய ரூம் எல்லாம் ரெடி பண்ணி தான் வந்தது.
ஆ ரைட்.
ஓ அந்த இப்போ வீட்டை போய் குளிச்சு சிம்பிளாக டி ஷர்ட் ஷோர்ட்ஸ் எல்லாம் போகலாம்.
ம் காணுமோ காணுமோ?
ஒரு ரூமோ காணாத.
ஆ அதான் சொல்கிறேன்.
ம் அப்புறம் ரஜீவன் பார்த்தீங்களா குடி பிறகு ரெண்டு நாளைக்கு முன்னே வந்துட்டேன். என்ன சுப்பு பார்த்திய எதிர்பார்க்கல என்ன?
ம் அந்த டேய் ஒரு படம் ஒன்று இருக்குது தெரியுமா?
என்ன படம்?
அந்த வேலன்னு வந்துட்டா வெள்ளக்காரனண்டு.
ஓ
அதில் அந்த எம்எல்ஏ வந்து அன்னைக்கு காலையில் ஆறு மணி இருக்கு.
ஓ
அதே மாதிரி தான் உங்களை சித்தி நான் வந்ததுலேருந்து குடி ஒரு ரெண்டு நாளைக்கு முடியும்.
ஓ அது மட்டும் இல்லாமல் இப்போ ரஜீவன் நான் இப்போ செல்லக்கிளியை போட தற்சமயம் போங்க வச்சுக்கோதான் ரஜீவனை வீடியோ காலில் காட்டினோன்னு சைக்கிள் ஓடக்கூடாதுன்னு சொன்ன மனுஷன் சைக்கிள் பறந்து ஓடி போயிடுது.
ம் ம் இந்த சைக்கிள் எல்லாம் பறக்குது பத்து.
பருத்தித்துற சைக்கிள் பறக்குதா? உண்மையாடாப்பா கிளிய பாப்பா பறந்து ஓடி போயிடுறேனா? ம்
மேலே உங்களோட டீ நல்லா கிடக்குது.
ரஜீவன் டீ குடிக்கிற அளவை பாருங்க எப்படி குடிக்கிறாருன்னு.
நீங்கள் தந் நீங்கள் தந்த டீ என்ன உள்ளுக்கு யாரும் வேறு யாக்கள் போட்டிருப்பீங்க.
இங்க நானே என்னுடைய சொந்த கைப்பட போட்டுட்டு வந்தேன்.
ம் மெட்டாக்கள் எல்லாம் பக்கத்து வீட்டு கையை வேண்டி போடுற சொல்லி
என்னுடைய ஆக்கம் முழுமையாக. சரி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வாளியோட நிற்கிறேன்னு சொன்னால் என்ன அங்கால எங்களோட வெளி வளாகங்களை சுத்திகரிச்சு கொண்டு நிற்கிறேன்.
வச்சா வேறு யாரும் வேலைக்கு கூப்பிட்டு
நாளையிலேருந்து நான் கடும் பிஸி என்ன. ஓ அப்போ இண்டே கொஞ்சம்
அதான் இன்றைக்கே நான் வந்தேன். நாளைக்கு இந்த அக்கா கோல் எடுக்க ஆன்சர் பண்ண மாட்டா. அப்போ இன்றைக்கே வந்தால் கொஞ்சம் நல்ல நேரம்.
ஓஹோ ஆன்சர் பண்ண ஆனாலும் எடுத்த உடனே ஆன்சர் பண்ணிட்டேனല്ലോ என்ன அதில் ஃபேவக் தானே
ஆமாம் ஆமாம் உண்மையாக தான். அது சார்வக்காண்டா ஃபோன் எடுத்து ஆன்சர் பண்ணுவோம் விட்டேன்.
அது என்ன அதில் ஸ்பெஷல்.
ஓ தந்த காசுக்கெல்லாம் கதைக்கணும் வடிவா.
ஆ ஜோக்கு மாடிக்க நடக்கிற. சரி, அப்போ டீயை குடிங்க, அப்புறம் செல்ல கிளியா போடுறதோட இருப்போம்.
நடந்து வர ஆள் ஆட்டோ வந்தது.
ஆ ஆ வந்துட்டு பாருங்க, மாங்குளத்து பையன்.
ஆளுங்கஜால வந்திருக்குது. ஓ பண்ணுறேன் என்ன மாங்குளத்து பையன் என்ன அப்போ என்னோட எப்படி அறிமுகம் ஆளுக்கு?
ஓ டீ ஆ வீடியோ பார்க்குறவர்.
ஆ
ஒரு காய் சொல்லுங்க, கை கொடுங்க போயிட்டு ரஜீவன்ட்டு.
ஓமம் கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓமம்
வாங்க வணக்கம்.
ரஜீவன் கிளிய போச்சு.
வணக்கம் வணக்கம். தம்பி என்ன நீங்கள் வந்து சேர்ந்த?
தம்பியை வந்து ஒரு ஃப்ரெண்டின் அப்பா அவரால் தான் ஏற்றி கொண்டு இங்கே விட்டுட்டு போனவர். இனிமேல் எங்களுடைய நிகழ்வுகள் எல்லாம் முடித்து நாங்கள் தான் கொண்டு போய் தம்பியை தம்பி இடத்துல விட போகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ம்
ஏன் தம்பி இது ஐயா டீ குடிக்க இல்லையா? குடிங்க தம்பி.
குடிச்சாச்சு.
குடிச்சாச்சு எனக்கு கிடைக்கிறேன்.
அப்பா குடிங்க டீ வந்தது கம்மியா.
இல்லை
ஆ காய்ச்சிட்டுங்க என்ன?
என்ன கிடைச்சது
ஆ கொஞ்சம் நடந்திருந்தாங்க காய்ச்சிட்டுங்க. கதிரைகள் எல்லாம் நாளைக்கு தான் வரும்.
அதான் சும்மா சும்மா கதைப்பா.
குடிங்க.
உண்மையாதான்.
இதுதான் ரஜியன் ஸ்பெஷல். என்ன ரஜியன்? போக போக தெரியும் இந்த பூவின் என்ன பாட்டாங்களா வாசம் புரியும்.
பாசம் புரியும்.
யா போக போக தெரியும் இந்த பூவின் வாசம் புரியுமா?
ஆள் பாட்டும் படிக்கும் போல என்ன
ஓ அது என்ன வேற
வேற
அவன் விடியதான் எடுத்து ஒரு ரெண்டு பேரும் எடுத்து விடுவோம் அந்த பாட்டு இருக்கேன்.
ரெண்டு வரி இருக்கு அடுத்து மேம்.
நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டார், உன் வளை கொஞ்சம் கை மீது பரிசென்ன தந்தார், உன் மலர் கூந்தல் அலைப்பாய அவர் என்ன சொன்னார், உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார், உன் மலர் கூந்தல் அலைப்பாய அவர் என்ன சொன்னார், உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தார், நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன், உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன்,
ஆ
சபாஷ்
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகராணி உனை காண ஓடோடி வந்தேன்.
எப்படி எப்படி செல்லக்கிளை பார்க்க உடனே படம் பள்ளம் படலம் அப்படி வந்துட்டுது.
நிச்சயம் ஒரு பாட்டு படம் பாட்டு நல்லது நல்லது.
சூப்பர். ம் thank you.
சரக்கா மகாராணி உங்களை சொல்லல,
அப்ப
ஓ அந்த மாதிரி இவ வேறு சொல்லி மகராணியன்
உங்களை சொல்ல.
மகாராணின்னு சொல்லிதான் அவ கமெண்ட்ஸ்ல எல்லாம் வருது. இப்போ டீ எல்லாம் குடிச்சிட்டு பாருங்க, இப்போ மாலை நேர பொழுது ஆகிட்டு, அதாவது நேரம் ஆறு மணிக்கு மேலே ஆயிட்டுது. ஆனாலும் ரஜீவனே நின்னு கிளியப்பா போகாம இருக்க தெரியுமா?
என்ன போகணும் ஆளை கொண்டு ஒரு பழைய பாடல் ஒன்று பாடிச்சு கொண்டு போகணும்னு ஆசை.
தெரியாது. பாத்தீங்களா, ஒரு பழைய பாடலை படிச்சிருக்கு.
ஆடை ஆசை ஆசை.
அதாவது ரஜீவன் குரல்ல அப்பா நேர பார்த்தது.
அதை விட அவர் சொல்லியிருக்கிற எனக்கு அந்த அந்த பாவாடை தாவணியை பார்த்து வருவோமா, அந்த பாட்டை படிக்க போவோம்.
பாட்டுன்னொன்னு எங்கேயுமே கிளியப்பா சொல்றாங்க.
ஓ
அதுவும் இல்லாமல் ஸ்பெஷலி வந்து பழம்பாட்டுன்னா சொல்ல வேணும். அப்போ அப்படியே ஆள் வந்து ஒற்றை காலை நிற்கிற மாதிரி இருக்கிற பாருங்க.
ஆசை விருப்பம் விருப்பம். ம்
இப்போ வந்து இதுக்கு என்ன செய்ய போகிற கிளியப்பாக்கா இது நம்ம ஸ்பெஷலாக
அந்த பாவாடை தாமணி என்ற பாட்டை ஸ்பெஷலாக எனக்கு படிக்க போகிறேன். ம் சரி.
ஸ்பெஷலாக படிக்க போறாரு. ஆ ராஜீவ், நம்ம ரெடியா?
ஓம் ஓம் ஓ ரைட்டு.
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, பூவாடை வீசி வர பூத்த பருவமா, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ, பனி போல நாணமதை மூடியதேனோ, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா. தத்தி தத்தி நடப்பதற்கே சொல்ல வேண்டுமா, நீ முத்து முத்தாய் சிரிப்பதற்கே பாடம் வேண்டுமா, தத்தி தத்தி நடப்பதற்கே சொல்ல வேண்டுமா, நீ முத்து முத்தாய் சிரிப்பதற்கே பாடம் வேண்டுமா, முத்தமிழே முக்கனியே மோக வண்ணமே, முப்பொழுதும் எப்பொழுதும் உனது எண்ணமே, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா. எங்கே என் காலமெல்லாம் முடிந்து விட்டாலும் ஓர் இரவினிலே முதுமையை நான் அடைந்து விட்டாலும், எங்கே என் காலமெல்லாம் முடிந்து விட்டாலும் ஓர் இளமையிலே முதுமையை நான் அடைந்து விட்டாலும், மங்கையுனை தொட்ட உடல் மறைந்து விட்டாலும், நான் மறுபடியும் பிறந்து வந்து மாலை சூடுவேன். பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, இது பூவாடை வீசி வர பூத்த பருவமா, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா.
எவ்வளோ உண்மையாக உன்னையும் பார்க்காம கொள்ளாமலே எப்படி படிக்கிறேன்னு இன்னும் ரசனையாக கிடக்குன்னு என்ன செய்யணும் உண்மையாக.
சூப்பர். எப்படி இருக்கு சீயப்பா? ம் ரசனையா இருக்கு. அதான் வந்து வாலிபனா இருந்தாலும் உங்களுக்கு அந்த பாட்டை கேட்க கேட்க எப்படி இருக்குது? நீங்க கடந்த காலத்துக்கே போன ஒரு ஃபீலா இருக்குல்ல?
அதை விட அதை ஒரு வாலிபம் வந்து சொல்லேக்குள்ள எங்கேருந்து ஒரு காலத்து பாட்டு எடுக்கிறாருன்னு சொல்லேக்குள்ள உண்மையாக நினைச்சு பார்க்கிறாரு இதாக கிடக்குன்னு எவ்வளோ ஒரு திறமை அது எல்லாரும்.
ம் அதாவது உங்களை மறந்து அந்த பாடலையே நான் முழுமையாக ரசித்து கொண்டு இருந்தீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் அவ்வளோ ஒரு இனிமையான குரல்ல, அதாவது வந்து அவர்கிட்ட பேச்சு மட்டுமில்லை, பாடல் எல்லாமே உண்மைக்குமே சிறந்தது.
ஓம் ஓம் ஓம். இனிமையான குரல்.
அதோட ரஜீவன் இப்போ நாங்கள் கண்டிப்பாக இந்த தருணத்தில் வந்து ஒரு சில வார்த்தைகளை கண்டிப்பாக நான் கதைச்சி ஆகணும்.
ம்
என்ன சொன்னால் பார்த்தீங்களா, இப்போ நீங்கள் கூட கடந்த ஒரு வீடியோக்களில் அதாவது வந்து என்னுடைய பிறந்த நாளுக்காக ஒரு கவிதை ஒன்று டெடிகேட் பண்ணி போட்டீங்க.
ஆம்.
அப்போக்க வந்து மதர் திரேசா கண்ண ஒப்பிட்டு போயிருக்க அதுக்கு பதிலடி கொடுத்தும் நாங்கள் அதுக்கு ஒரு காணொலி ஒன்றை பதிவிட்டிருந்தோம்.
ம்
இன்றைய தருணம் பார்க்குற அந்த அன்புள்ளங்கள் உண்மைக்குமே வந்து ஒரு இது உண்மத்துவமான உறவு என்பதை இன்றைய காணொளி வந்து அவைகளுக்கும் அது ஒரு வெளிப்படுத்தக்கூடிய தருணமாக இருக்குது. என்ன சொல்கிறீங்க?
ஆம் ஆம், உண்மையாக தான்.
ஏன்னா இப்போ ரஜீவனை பொறுத்தளவில் எல்லாருக்குமே தெரியுமே ரஜீவன் எல்லாமே.
ஆம். ம்
அப்போ அப்படி இருக்கும்போது இப்படியானவர் வந்து எங்களோட வீட்டில் ரெண்டு நாளைக்கு முன்னமே எல்லாம் வந்து எங்கள்ட ஃபங்க்ஷனில் வந்து கலந்து கொள்கிறேன்னு சொல்லியிருக்க அவங்களோட அம்மா சகோதரங்கள் கூட எவ்வளோ ஒரு ஆணித்தரமான நம்பிக்கையோட தானே இங்கே
ம்
உங்களுக்கு அனுப்பி வைக்கிற அன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமே
விட்டுருக்குறாங்கன்னு சொல்லிக்குள்ள அப்போ எப்படி ஒரு உறவு என்பதை பார்க்குற நீங்கள் வந்து புரிஞ்சு கொள்ளலாம்.
ம்
உண்மைக்குமே ரஜீவனை கண்டது எனக்கு எவ்வளோ எனக்கு மட்டுமன்று சொல்லலாது, இப்போ சுவாசக்குமே எல்லாருக்குமே சரியான சந்தோஷம்.
எனக்கு பெரிய ரொம்ப சந்தோஷம். எனக்கு எனக்கு இனி இல்லைன்ற ஒரு சந்தோஷம் உண்மை சந்தோஷம்.
ஏன்னா பார்த்தீங்களா, நீங்களே கேளுங்க இதை கிளியப்பான வாயில வர்ற வார்த்தையில முந்தைய தான் நீங்களாம் நேராக
அதுவும் உண்மை. ஓமம்
ம்
பார்க்குறீங்க. என்ன பார்த்த
நேர பார்க்குறோம்.
இதான் எங்களுக்கு உண்மையான ஆசீர்வாதம்.
என்னண்டு
அப்பாக்கள் பெரியாக்கள் நேசிக்கிறதா உண்மையான ஆசீர்வாதம் எங்களுக்கு.
உண்மையான ஆசீர்வாதம்.
ம்
ஓகே, இன்றைய தருணம் வந்து ரஜீவனுக்கு வந்து தடிமை, இதனால வந்து கொஞ்சம் என்ன சொல்றது குரல் கூட சரியில்லை இல்லைன்னா ஸ்டார்ட்ல சொல்லியிருந்தேன்.
ம்
ஆனால் அந்த பாடலை கேட்கும்போது உங்களுக்கு அப்படி ஏதாச்சும் ஒரு ஃபீல் இருந்ததா?
இருந்தாலும் அப்படி எந்த விதமான ஒரு பீலும் இல்லை.
இல்லை.
சூப்பர்
என்ன
ம்
ஓகே தான்.
பார்த்தீங்களா? ஓகே, இன்றைய தருணமே வந்துட்டு இப்போ இன்றைய தருணம் வந்து ரஜீவன் நாங்கள் இந்த புது வீட்டிலேயே சந்திச்சதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்
வந்து அவர் நிற்கும் போதும் நாங்கள் ஏன்னா ரஜீவன்
ஆம்,
ஆமாம்
காணொலியெல்லாம் நாங்கள் பதிவிடலாமே. என்ன
கண்டிப்பாக பார்த்து கொண்டு
ஆமாம்.
உண்மை
இருக்கிறார்கள், பக்கத்தில் இருக்கிறார்கள் என்றால் புது வீட்டுக்கு வாங்க, சந்திக்கலாம்.
ஏன் ஆ ரஜீவன் ரீதியான அழைப்பே உங்களுக்கு
ரஜீவனோடு சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கலாம்.
ஆ
சொல்லி இருக்கிறார் கண்டிப்பாக.
ரஜீவனோடு சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கணும் விரும்புகிறார்கள் வாங்க.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ பார்த்தீங்களா, சூப்பர். ஓகே, இப்போ நாங்கள் மாலை ஆயிட்டுது, நல்லா வந்ததுக்காமே ஒரு ஸ்ட்ராங்காக டீ, அந்த டீயை குடிச்சதில் கூட இந்த பாடல் தானேப்பா எல்லாருக்குமே நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுத்துருக்குது.
ஓ அது எல்லாத்தையும் ஒரு உள்ளத்தையும் ஒரு கௌரவம் கௌரவம்
யா, இதோட போய் நல்ல உற்சாகத்தோட இப்போ ரஜீவனுக்கு நான் ரூம் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அப்புறமா நானும் போய் நல்ல ஒரு டின்னர் ஒன்று ரெடி பண்ணணும்.
ம்
ஆமாம்.
என்ன ரஜீவன்?
ஆ
ஆமாம்.
ஆ ஓகே. அப்போ இந்த தருணம் ரஜீவன் நேசிக்கிற அன்புள்ளங்களுக்கு இந்த நிலைமையெல்லாம் வந்து எங்களோட வீட்டை இந்த நிலையை என்ன சொல்ல விரும்புகிறீர் அதை சொல்லி நாங்கள் சந்தோஷத்தோட முடிக்க போகிறோம் வீடியோவை.
ம் சரி, நல்ல விஷயம், சந்தோஷம்.
யா
வன்னி பகுதியில் ஒரு சில பேருக்கு தான் வந்து நேரடியாக சென்று அழைப்புதல் கொடுத்துருந்தேன். ஏன்னா வேலைப்பளு, பெரிய வேலைப்பளு இருந்ததால் இப்போ சாருவக்கா சொல்லி அனுப்பியிருந்தேன்னு சொல்லி அண்ணா வந்து என்னட்ட காட்டுறைகளை சொல்லியிருந்தார்.
ஓ
ரஜீவன்கிட்ட போய்த்தான் காட்டு கொடுக்கணும்னு. எங்களோட முல்லைத்தீவு மாவட்டத்தில் வந்து காட் கொடுத்த ஒரே ஆளுன்னு சொன்னால் நான் மட்டும்தான்.
<laughs> வாவ்,
இப்போ அதால் வந்து வந்திருக்கிறேன். அதால் இல்லை நாங்கள் காட்டு வந்திருப்போம். உண்மையாக அந்த அக்காண்ட அந்த உண்மையான அந்த அப்படி அந்த ஆழமான அன்பை பற்றி சொல்லணும்ன்றதுக்காண்டி இந்த இடத்துல சொல்லியிருக்குது.
அக்கா தம்பி உறவு அப்படித்தான்
ஸோ இதான் இதுக்காண்டி தான் நாங்கள் அக்காவை திரேசான்னு சொல்கிறதும் இதென்று சொல்கிறதும் மற்ற மாதிரி வேறு ஒன்றும் இல்லை.
கண்டிப்பாக. ஆ இதை இன்றைய தினம் புரிஞ்சு கொள்வாங்க
மற்ற மாதிரி அதோட அரைச்சமாக வரைக்கிற மாதிரி திருப்பி திருப்பி நாங்கள் அதை பற்றி கதைக்க தேவையில்லை.
கண்டிப்பாக.
அதை ஒருக்கா சொல்லணும் பண்ணதுக்காண்டி. ஓகே, அப்போ சந்தோஷம்.
ம்
இன்னும் இன்னும் காணொலிகள் போடுவோம்.
இங்கே நிற்கிற நாட்களே நீங்கள் காணொலியில் காணலாம் என்ன. அப்புறம்
போடுவோம்.
கண்டிப்பாக
ம் இணைஞ்சிருங்க.
ஓகே, இப்போ நாங்கள் சந்தோஷமாக முடிச்சு கொள்ள போகிறோம்.
ஓ
ஓகே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். jollyvlog சேனலுக்கு மேலுமே ஆ ம் பாய்.
புதுசாக வராண்டா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. பாய்.